ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் modi க்கு வந்து செல்வாக்கு அதிகமாக இருந்த போதிலுமே கூட தமிழகம் இல்லைனா வந்து நம்ம சவுத்தெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து பாஜக இன்னும் வந்து அதிமுக திமுக மாதிரி வந்து வளரலை, modi க்கு அந்தளவுக்கு வந்து செல்வாக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சவுத்து சைட்லேருந்து வந்து எதிர்ப்பு வருது, விமர்சனம் வருது அப்படின்னா அது ஏற்றுக்கக்கூடிய ஒன்று. இப்போ வந்து வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு சாமியார் ஒருத்தரே பார்த்தீங்கன்னா பிரதமர் modi யை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. modi வந்து முட்டாள் அப்படின்னும் அகங்காரம் பிடிச்சவர் அப்படின்னும், இப்போ இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பண்ணால் அவர் வந்து நரகத்தில் வந்து பக்கோடா மாதிரி அவர் வந்து வறுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து பிரதமர் modi யை வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு.
modi முட்டாள் மூரானந்த் modi, ஓ அகங்கார modi, மக்களை ஏமாற்றுவதை விட்டுவிடு, இல்லையெனில் நீங்கள் பக்கோடா போல நரகத்தில் வறுக்கப்படுவாய். மோடிஜி பெரிய நாட்டின் தலைவராகி வந்துவிட்டார் நாட்டை அழிக்க. தியாகியின் அண்ணன் பரிமேலழகன் இரக்கமும் உறுதியும் கொண்டவன் நான். வாழ ஆசையோ இறக்கும் பயமோ இல்லை. modi மாட்டிறைச்சி ஏற்றுமதியாளர்களிடம் நன்கொடை பெற்றார். மாட்டிறைச்சி விற்பவர்களிடம் மாடுகளை அறுப்பதற்கு பதில் அளித்தார். இறைச்சி கூடங்களை அதிகப்படுத்தினார். அரசாங்கங்களின் விற்பனையை அதிகரித்தார். அவர்களின் தெருக்களில் மது விற்கப்படுகிறது. எல்லாரும் பொய் சொல்றதுதான் பிரச்சனை. குருட்டு பக்தர்களே, எல்லாருக்கும் சொல்லுங்க, ராமர் புகழுக்கு முன்னாடி ராமரின் மனைவியை காப்பாத்தணும். எங்க நாட்டிலேயாவது காப்பாத்தணும். மணிப்பூரில் ராணுவ வீரரின் மனைவி பலாத்காரம் செய்யப்பட்டார். ஜார்க்கண்டில் ராணுவ வீரரின் தாய் கொல்லப்பட்டார். இஞ்சி வியாபாரம் செய்வது யார்? இதைத்தான் தலைவர்கள் செய்து வருகிறார்கள். தலைவர்கள் விழிப்புடன் இருந்தால் உங்கள் தெருக்களில் நடக்கும் கொலைகள், உங்கள் உலகின் குண்டர்கள், உலக குண்டர்கள் அவர்களின் பாதுகாப்பில் மலரும். மாடு வெட்டப்படுகிறது. அது ஒரு விலங்கு இல்லத்திற்கு பதிலாக ஒரு தொழுவமாகும். ஒருபுறம் விலங்குகள் நல வாரியம் உள்ளது, பக்கத்திலிருந்து கொல்பவனின் வீடு. தலைவர்களின் உண்மைகள் என்ன பாருங்கள். தற்போது நல்லாட்சி இல்லை, முழுக்க முழுக்க தவறான நிர்வாகம். நீங்கள் நேர்காணலில் இருந்தீர்கள். அனைத்து அலுவலகங்களிலும் ஊழல், எங்கும் இப்படித்தான் நடக்கிறது. இந்தியா முழுவதுமே கவலையில் இருக்கிறது. இந்த ஊடகம் வலுக்கட்டாயமாக போலித்தனம் செய்கிறது.
நன்றி.